நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கா. எவனாவது சிந்திப்பானாடா அப்படி? 800 கோடி மக்களுக்கு 100 கோடி மக்களுக்கு தாண்டா நீர் இருக்கு. மீதி 800 கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு சிந்திக்காம 100 கோடி மக்களுக்கு தான் இருக்குன்னா 2 விழுக்காடு தான் தண்ணி இருக்குன்னா அவன் வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருடா. அவனை கொல்லாம என்னடா பண்றது? யோசிச்சு பாரு. தண்ணிய விக்கிறானடா. நீ அடிச்சா அக்கோ அப்போலோ கிண்ல கிண்ல இவனா கொண்டாந்து இறக்கிடுவான்டா கோத்துல. கொக்கு குருவி என்னடா பண்ணும்? மானும் மைனாவும் என்னடா பண்ணும்? யானை புலி சிங்கங்கள் எல்லாம் என்ன பண்ணும்? நீ வீட்டுக்கு வீடு போர் போடுறிய 400 அடி 1000 அடி 500 அடின்னு. மரம் செடி கொடிலாம் எவ்வளவு அடிக்கிறா வேற இறக்கணும். கீழே போய் உறிஞ்சிட்டு வந்துறியே. உலக உயிர்களை பற்றியே நீ கவலைப்படலைன்னா இந்த ஒரு இனம் தான் கவலைப்படு. ஏன்? நான் உயிர்மை நேயன். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கும் உயிருக்கும் என்று வாடி நின்ற வள்ளலார் பெருந்தகையின் வாரிசுகள் நாங்க தாண்டா. காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்.